திமுகவோட எதிர்ப்பு தான் இதுல அதிகமா இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
புரட்சியாளர் அண்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம்.
சென்னை நகரம் இருக்கும் வரை ஆம்ஸ்ட்ராங்கின் பெயரை மறைக்காது. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பகுஜனின் வீர வணக்கம், புத்தனின் வீர வணக்கம். பூர்வ குடியின் முதல்வனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நான் வந்து ஒரு கிலோமீட்டர் மேலே பைக்
நீதி இங்கே கிடைக்கும் வரையில், நீதி இங்கே கிடைக்கும் வரையில், நீதி இங்கே கிடைக்கும் வரையில், நாங்கள் தானே விடமாட்டோம்.
பிள்ளைகள் நாங்கள்,
அயோத்திதாசரின் பிள்ளைகள் நாங்கள்,
அயோத்திதாசரின் பிள்ளைகள் நாங்கள்.
இமானுவேலின், இமானுவேலின்,
இமானுவேலின், இமானுவேலின்,
இமானுவேலின், இமானுவேலின்,
இமானுவேலின், இமானுவேலின்.
இளைஞர் நாங்கள், இளைஞர் நாங்கள்,
இளைஞர் நாங்கள், இளைஞர் நாங்கள்.
குருசாமியின், குருசாமியின்,
குருசாமியின், குருசாமியின்.
மாணவர் நாங்கள், மாணவர் நாங்கள்,
மாணவர் நாங்கள், மாணவர்கள் நாங்கள்.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே,
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே,
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே,
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே.
அதிகாரங்கள் தூள் தூள்.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, நெறிப்படுத்து, நெறிப்படுத்து, சட்ட ஒழுங்கை நெறிப்படுத்து,
சட்ட ஒழுங்கை நெறிப்படுத்து.
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நீதி கேட்டு திரண்டுள்ளோம்.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, நெறிப்படுத்து, நெறிப்படுத்து, சட்ட ஒழுங்கை நெறிப்படுத்து,
சட்ட ஒழுங்கை நெறிப்படுத்து.
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நீதி கேட்டு திரண்டுள்ளோம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கயவர் கையில் பூட்டு விலங்குகள். கயவர் கையில் பூட்டு விலங்குகள். பதில் சொல், பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். பதில் பதில் சொல். பூர்வகுடிக்கு பதில் சொல். பூர்வகுடிக்கு பதில் சொல். ஆதிகுடிக்கு பதில் சொல். நீல படைக்கு பதில் சொல். எத்தனை கொடுமை.
குற்றவாளிகளை உறுதிப்படுத்து. கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய். எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை. இதுவா திராவிட ஆட்சிக்கு பெருமை? எத்தனை கொடுமை, எத்தனை கொடுமை.